என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எதையும் ஒன்றிய அரசு செய்யவில்லை. GST தொகை, கல்வி தொகை என எதையும் மத்திய அரசு கொடுக்காமல் தமிழகத்தை புறக்கணித்து உள்ளது என அமைச்சர் நாசர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். சென்னை ஆவடி அடுத்த பருத்திப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பிரபல நிறுவனங்கள் தங்கள் நிறுவனங்களுக்கு மாணவர்களை தேர்வு செய்தனர். இதற்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் பங்கேற்று புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவிகளுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய அமைச்சர் நாசர், நாம் பயன்படுத்தும் பேஸ்ட், பிரஷ், சிறு பொட்டில் கூட மத்திய அரசுக்கு GST வரி கட்டி வருகிறோம். ஆனால் அவர்கள் நமக்கு ஏதும் திரும்ப தருவதில்லை. நேற்று மத்திய பட்ஜெட் தாக்கலாகிறது. இதில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தர வேண்டிய GST தொகை வழங்கப்படவில்லை. கல்விக்கென கொடுக்க வேண்டிய மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் பற்றி எதுவும் இல்லை. வேலைவாய்ப்பு முகாம்களுக்கு என ஒதுக்கும் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் கொடுக்கப்படவில்லை. மதுரை, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ரயில் சேவை வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழ்நாட்டை விட மிகவும் பொருளாதாரம் குறைவாக வழங்கும் வட மாநிலங்களுக்கு அதிக அளவில் வழங்கி வருகின்றனர். ஆனால் தமிழர்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் இல்லை. அறிவு, ஆற்றல், திறமை என அனைத்திலும் முதன்மையானவர்கள். நாம் தமிழர்கள் என கர்வமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
ஆனால் அதே மாதிரி அவர் வகுத்து திட்டம் போட்ட உடனே பல நாடுகள் பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கு. யார்? அமிர்தாசன் சொல்லக்கூடிய இந்த பொருளாதார வளர்ந்து போட்டு. ஆனால் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒன்றியங்களாக இணைந்த நாடு, அதனால தான் இந்தியா உபகண்டன்றோம். இந்தியா வந்து உண்ண உணவால் உடுக்கின்ற உடையால் பேசுகின்ற பேச்சால் நடையால் உடையால் பாவனையால் அனைத்தும் மாறுபட்ட மக்கள் வாழ்கின்ற நாடு நம்ம இந்தியா. அப்படியாப்பட்ட இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும் பல மொழி பேசக்கூடிய மக்களும் அப்படி இன்னும் சொல்ல போனால் வேற்றுமை ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடு. ஆனால் அதில் குந்தகம் ஏற்ப ஏற்படுகின்றது இன்றைக்கி அது வேறு விஷயம். பல கோணத்தில் இன்றைக்கி குந்தகம் ஏற்பட்டு இன்றைக்கி ஊனப்படுத்தியிருக்கிறாங்க. எனக்கு வேற்றுமை ஒற்றுமைனா நம்ம நாட்டால் இந்தியன்றதில் மாற்று பொறுத்து கிடையாது, இனத்தால் திராவிடன்றதில் மாற்று கருத்து கிடையாது, மொழியால் தமிழ்ன்றது மாற்று கருத்து, மொத்தத்தில் நம்ம ஒரு தமிழ்ன்றதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்ன்றதான் எல்லாத்தையுமே எல்லா விதமான குணமும் இருக்குது, ஈகையும் இருக்குது, வீரமும் இருக்குது, அவன்கிட்ட இல்லாத ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தன்னிறைவுப்பட்ட நாடாக நம்ம தமிழகம் இருந்தாலும் அவர் சொல்றாரு, அகில உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்டினுடைய பொருளாதாரத்துக்காண்டு டிபிஆர் போட்டு கொடுத்துருக்கேன். இந்தியாவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருபத்தெட்டு மாநிலங்களில் எட்டு யூனியன் பிரதேசங்களில் டிபிஆர் போட்டிருக்கேன். ஆனால் போட்டு நான் வச்சிருக்கிறதுல ஒன்று மட்டும் எனக்கு பெரிய விடை கிடைக்குது. என்னன்னாக்கா, இந்தியாவில் தமிழ்நாடு ஒன்று இருக்குது. அந்த தமிழ்நாடு மட்டும் தனித்தமிழ்நாடாக இருந்திருந்தால் உலகத்தில் பதினெட்டாவது வல்லரசு நாடுகளில் ஒன்றா இருந்திருக்குன்னு சொல்றார். பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கின்றார். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தில் இன்னைக்கு பல கோணத்தில் பல விதத்தில் நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வர வேண்டிய ஈவுத்தொகை நம்ம கட்டுற GST கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்துருக்க சகோதரியெல்லாம் உட்காந்துருக்கீங்க, அருமை நண்பர்களாக உட்காந்துருக்கீங்க, நீங்கள் வாங்குற பேஸ்ட் புருஷ் எல்லாத்துக்குமே GST கட்டுறோம். இன்னும் சொன்னால் நம்ம வைக்கிற குங்குமம் பொட்டு இருக்கு பாருங்க, ஐம்பது பொட்டுக்கு பாருங்க, அது கூட பதினெட்டு பர்சன்ட் GST கட்டுறோம். ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு என்ன இருக்கு அப்படின்னாக்கா நமக்கு தர வேண்டிய ஈவுத்தொகை தரல. ஏன்னா நம்ம கூட்டாட்சி தத்துவத்தில் நம்ம ஒழுங்கி இருக்கின்ற காரணத்தால் நம்மை விட ஒழுங்கி ஒரு சில நொழிந்த மாநிலங்கள். அதை விட ஒன்று பார்த்தீங்கன்னா என்ன பொருளாதாரத்தில் உயராத நாடுகள், கல்வி அறிவு இல்லாத நாடுகள் மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு தர வேண்டிய GST தொகை நேற்று கூட பார்த்தீங்கன்னா மத்திய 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 அரசு பட்ஜெட் போட்டிருக்கு. ஆனால் அரசியல் பேச வரல, பட்ஜெட் போட்டிருக்கு. அந்த பட்ஜெட்டில் நம்ம கல்விக்கு தர வேண்டிய மூவாயிரத்தி நானூற்றி மூவாயிரத்தி ஐநூற்றி நா நாற்பத்தெட்டு கோடியை தரணும். ஆனால் தரல. அந்த பட்ஜெட்டில் வெளியில்லை. மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடியை நமக்கு தர வேண்டியதை அரசு ஒன்றிய அரசு தரல. அதே மாதிரி நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வரணும். எவ்வளோ வருது நம்ம ஜிஎஸ்டி அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஒன்றும் தரல. அதே மாதிரி நமக்கு வர வேண்டிய வேலைவாய்ப்பு முகாமுக்கு வர வேண்டிய மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கோடியே தரல. ஆக நம்முடைய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு நலனை சார்ந்த திட்டங்கள்லாம் இன்றைய தினம் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நமக்கு கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் தர வேண்டிய மெட்ரோ ட்ரெயின் வரல. ஆனால் நம்மளோட மக்கள் தொகை கம்மியாக இருக்க வட மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெட்ரோ கொடுத்துருக்காங்க, ஆனால் நமக்கு தரல. ஆக ட்ரெயின் போக்குவரத்துக்கு தேவையான புதிய தடங்களை இன்னும் நம்ம அறிவிக்கல. ஆக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடு பல கோணத்தில் பல விதத்தில் நம்ம ஒன்றுபட்ட இந்தியாவில் இருக்கின்ற காரணத்தால், கூட்டாட்சி சத்துவத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கின்ற காரணத்தால் நம்ம இன்னைக்கு பல கோணத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளப்பட்டு நமக்கு இருக்கின்ற உழைப்பு இன்னும் நம்மகிட்ட இருக்க அறிவுக்கு ஆற்றலுக்கு நம்ம எங்கேயோ போயிருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் பல கோணத்தில் பல விதத்தில் நம்ம தமிழன் எதிலையும் தாழ்ந்தவன் கிடையாது. தமிழன் எல்லாத்துலேயும் சுப்பீரியாரிட்டி தான். ஆனால் நமக்கு என்ன சூப்பர் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், பல கோணத்தில் பல விதத்தில் வடநாட்டை பெருமையாக பேசுகிறோம், வடநாட்டை பற்றி பேசுகிறோம். தவிர நம்ம நம்மளை நம்முடைய தகுதியும் திறமை நமக்கு தெரியாமல் இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருக்குது, அறிவு ஆற்றல் எல்லாம் நம்ம மாணவ செல்வங்கள்ட்ட இருக்குது. இருவேறு கருத்து கடமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு பல கோணத்தில் பல விதத்தில் நமக்கு இன்னல்கள் இடுக்கண் வந்தாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் இன்னைக்கு கல்விக்காக வேண்டி பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எந்த மாநிலத்திலும் செய்யாத அளவுக்கு கல்விக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் கோடியை ஒதுக்கி தந்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் நடப்பாண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி கல்வித்தொகைக்கு வர வேண்டியது என்ன சொல்லுதுனாக்கா, ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுனாக்கா, நாங்கள் உங்களுக்கு ஜிஎஸ்டி தரோம், தரம் மறுக்கல, தரோம், ஆனால் நீங்கள் மும்மொழி கொள்கை திட்டத்தில் இந்தியை கற்றுக்கணுன்றாங்க. இந்தியை கற்றுக்க வேண்டிய தேவை அவசியம் எங்களுக்கு இல்லை. என் தமிழனுக்கு தமிழும் ஆங்கிலமும் தெரிஞ்சால் போதும், இந்தி தேவையில்லைன்னு சொல்லி தான் நம்ம புறந்தள்ளுறோம். இந்த வரலாற்று பிழை நான் செய்ய தயாரா இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்தி கிடைச்சா படித்தா உங்களுக்கு வேலை கிடைக்குமே அப்படின்னாக்க ரெண்டாயிரம் பேர் ஒரு நாள் இங்கே தான் வரான், தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு தேடி வரான். ட்ரெயினில் போய் பாருங்க, ஒரு நாள் சென்ட்ரல் ஸ்டேஷனில் போனால் ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் பேர் ட்ரெயினில் வந்து இறங்குறான். இறங்குறவங்க பூரா அத்தனை பேர் வடநாட்டுக்காரன் தான், இந்தி கற்றுக்கிட்டு வந்தான். அதே இந்தி கற்றுவங்க கேட்டால் அங்கே இருக்கிற வேலை கேட்டால் என்ன தெரியுமா சொன்னால் பக்கடா வேணான்னு சொல்கிறாங்க. ஆக அந்த அளவுக்கு இன்றைய தினம் ஒன்றிய அரசு இருந்தாலும் நம்முடைய தமிழ் பிள்ளைகள்லாம் பல குணத்தில் பல விதத்தில் நம்ம பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் நாற்பத்தாறாயிரம் கோடியை கல்விக்கு மட்டும் ஒதுக்கி தந்திருக்காரு. கல்வி மட்டும் ஒதுக்கி தந்தது மட்டும் இல்லாமல் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு படிக்க மாணவ செல்வங்கள் உயர்கல்விக்கு போனால் அவங்களுக்கு மாதம் அவர்களுக்கு ஆயிரம் ரூபா. பெற்றவங்கள்ட்ட போய் பணம் கேட்கக்கூடாது. எனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும், எனக்கு நோட் புக் வாங்கணும், பேனா வாங்கணும், பென்சில் வாங்கணும் கேட்கக்கூடாது. மாதம் மாதம் அவங்களுக்கு ஆயிரம் ரூபா அவங்களுடைய கல்விக்காக அந்த அவங்களுக்கு போயிடும். அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு ஆயிரம் ரூபா. ஆக அதே மாதிரி நம்முடைய மாணவ செல்வங்கள்லாம் படிக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது பள்ளிக்கூடம் தமிழகம் முழுவதும். எத்தனை பள்ளிக்கூடம்? முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது பள்ளிக்கூடம். ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கிற ஆரம்ப பள்ளி மாணவர்கள். அந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய அறுபத்தஞ்சு சதவீதம் தான் முழு நேரம் வரான். மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் அரை நாள் சேர்த்து தொண்ணூறு சதவீதம் வரான். இது என்னன்னு சொல்லி ஆய்வு செய்யும் போது அவனுக்கு அவர் கிடைச்ச தகவல், மாண்பு முதல்வர் கிடைச்ச தகவல், காலை உணவு மாலை மதிய உணவு திட்டத்தில் கிடைக்கிற முழு நேரம் வந்துடுறான். ஆனால் காலை உணவு வர்றதில்லை. அந்த காலையில் அந்த மாணவ செல்வங்கள் வரணுன்றதுக்காண்டி என்ன பண்றாருன்னா, காலை உணவு திட்டத்தையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அறுநூறு கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி தந்திருக்காரு. நம்முடைய மாணவ செல்வங்கள்லாம் காலை உணவு காலையிலையும் படிக்கணும், காலையில் வரணும், காலையிலையும் லெசன், காலை காலையில் லெசன் படிக்கிறது தெரியாதவனுக்கு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு வெறும் அறுபத்தஞ்சு சதவீதம் பற்றி அவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் முழு நேரம் பற்றி பள்ளிக்கு வராத காரணம் உணவு இல்லைன்ற காரணத்தில் வரல. எங்கள் அப்பா கூலி வேலை செய்கிறாங்க, எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு போயிடறாங்க, எங்களுக்கு உணவு இல்லை, அதனால நாங்கள் வரலன்றான். அந்த பிள்ளைகளை வர வைக்க வேண்டியதுக்காண்டி ஏறக்குறைய இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மாணவ செல்வங்கள் பள்ளி கல்வுகிறாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகள் பள்ளி கற்க வேண்டும் என்பதற்காக தான் அதனுடைய திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி நம்ம மாண்பு தமிழக முதல்வர் இன்றைய தினம் அந்த நிகழ்வை செய்திருக்காங்க. ஆக இன்றைய தினம் இங்கே வேலை பணியில் இங்கே சேர்ந்த உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், மாணவ செல்வங்கள்லாம் நீங்கள் வருகின்ற காலகட்டத்தில் நம்முடைய தமிழகத்தின் பேரை நிலைநிறுத்துகின்ற வகையில் அகில உலகில் பல துறையில் இன்றைக்கி ஒரு கம்பெனியில் கூட நீங்கள் வேலை செய்யலாம். ஒரு குறைந்த சம்பளமாக கூட இருக்கலாம், ஒரு பதினஞ்சாயிரமா இல்லை இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கலாம். உங்கள் தகுதிக்கு தந்தாற் போல் உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி ஐம்பதாயிரமா கூட இருக்கலாம், இல்லை ஒரு லட்சமாக கூட இருக்கலாம். நீங்கள் அந்த பணத்தை அங்கு செய்கின்ற வேலையை தெய்வமாக செய்து அங்கிருந்து நீங்கள் வருகின்ற காலகட்டத்தில் அகில உலகத்தில் பல தனியில் நீங்கள் சொந்த காலில் நின்று உழைத்து முன்னேறி பல துறையில் வல்லுநராக நீங்கள் வர வேண்டும் என்ற ஆசையை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதற்கு நீங்கள் செலுத்த வேண்டியது உழைப்பு ஒன்றுதான். உழைப்பு மட்டும்தான் ஒருத்தனை உயர்வாக்கும். உழைப்பு ஒன்று இருக்குமே ஆனால் நிச்சயமாக உழைப்பு உழைப்பு உழைப்புன்றது மட்டும் இருந்ததுனாக்கா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழிக்கு இருக்கிறவன் இலக்கணம் இலக்கியம் எந்த மொழிக்கும் இல்லை. ஏன்னா பெருமையும் பெருமையும் வாழ்ந்த மொழி கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன உள்ள மொழி என்னன்னா நம்ம தமிழ் மொழி. இன்னும் சொல்ல வேணா, தமிழ் மொழி ஆய்வு செய்யறப்போ அந்த உலகத்தில் இருக்க மொழியில ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழி ஆய்வு செய்யறான். அந்த ஆய்வு செய்கிறப்ப எந்த மொழி செம்மொழி, எந்த மொழி பழமையும் பெருமை வாய்ந்த மொழி அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்போ மொழியை தேர்ந்தெடுக்கிறான். ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழியை தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி ஆறு மொழிக்கு தாண்டா பழமையும் பெருமையும் அதுக்கு தாண்டா இலக்கணம் இலக்கியம் இருக்குன்னு சொல்றான். அப்படியாப்பட்ட மொழி எவன் தேர்ந்தெடுத்தப்போ முதல்ல சொல்றப்போ என்னது, கிரேக்கத்தை சொல்றான், லத்தீனை சொல்றான். புத்த இது பைபிளை ஏற்றுனது லத்தீனில் தான், லத்தீனை சொல்றான். அப்ப இப்ருவை சொல்றான், அதுக்கிட்ட சமஸ்கிருதத்தை சொல்றான், அடுத்து சீனத்தை சொல்றான், அடுத்து தமிழை சொல்றான். இந்த அஞ்சு மொழி தான், ஆறு மொழி தான்டா உலகத்திலே வந்து செம்மொழி, பழமையும் பெருமையும் வாய்ந்த மொழி. ஆரம்பத்திலே பிறந்த மொழிகள் இவைகள் தான். இதுக்கு தான் இலக்கணம் இருக்கு, இலக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றான். இந்த ஆறு மொழியை தான் சொல்றான். ஆனா இந்த ஆறு மொழியில பாத்தீங்கன்னா கிரேக் அழிஞ்சிருச்சு, லத்தீன் அழிஞ்சிருச்சு, இப்ரு அழிஞ்சிருச்சு, சமஸ்கிருதம் அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த மொழியிலே உயிருக்கு மேலாக கருதுகிற மொழியில் நாடு எதுனா ஒன்னு சீனோ, அவன் மொழி உயிரோடு இருக்கு. ஒன்னொன்னு தமிழ், நம்ம அதை நேசிக்கிற காரணம் தான் அது உயிரோடு இருக்கு நம்ம தமிழ் மொழி. ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மொழிகளுக்கு வந்து இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மொழியினுடைய கணக்கை சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம உள்ள மொழிக்குள்ள சிறப்பை சொல்லணும்னா, உதாரணத்திற்கு நம்முடைய தெலுங்கு மொழியில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எழுத்துக்கள் ஆனா ஆவணான்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் வந்து ஐம்பத்தாறு எழுத்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து ஐம்பத்தாறு எழுத்துக்கள். நம்ம இன்னைக்கு அடைக்க ஆளுன்னு நினைக்கிற இந்திக்கு இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்துன்னா நாற்பத்தி எட்டு எழுத்துக்கள். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரிசா நாற்பத்தி நாற்பத்தி ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். அதே மாதிரி அசாமுக்கு அசாம் மொழிக்கு ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். எல்லாத்துக்குமே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. உலகத்தை இன்னைக்கு ஆட்டி படைக்கின்ற ஆங்கிலத்துக்கு இருபத்தாறு எழுத்துக்கள். ஆனால் நம்ம மொழி இருக்கிற தமிழ் மொழிக்கு அதுதான் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, அதோட ஆயுத எழுத்து சேர்த்து பன்னிரெண்டு, உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பன்னிரெண்டு பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, மொத்தம் சேர்த்தா இருநூத்தி ஆயுத எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு மொழிகள் எழுத்துக்கள் உள்ள ஒரே மொழி நம் தமிழ் மொழி. ஆக அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்கு நம்முடைய மாணவ செல்வம் என்றும் நீங்க எந்த கோணத்திலையும் மறக்காம நம்ம தமிழை நம்ம தமிழச்சி என்கின்ற தனி கௌரவமும் திமிரும் நமக்கு இருக்கணும். அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தால் தான் நம்ம மேலும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளையனை வெளியனை வெளியேறதுக்காண்டி போரிட்டு மாண்ட வெற்றி கண்ட மங்கையாரா வேலு நாச்சியார். அவருடைய ஜான்சி ராணியை பற்றி பேசுவோம். வடநாட்டில் இருக்காங்க நம்ம தமிழச்சியா இருக்கக்கூடிய வேலு நாச்சியாரை பற்றி நம்ம பேசுறதில்ல. எவ்வளவு பெரிய வீராங்கனை, அந்த அப்படி வீராங்கனை பற்றி அந்த முன்னு சொல்ல போனா அந்த வீராங்கனையா இருக்கக்கூடிய வேலு நாச்சியார் வெள்ளையனை விரட்டி அடிச்சு வெள்ளையன் கொடி வெட்டி எறிஞ்சு நம்முடைய தமிழ் கொடி நாட்டிய மகத்தான மாபெரும் வீராங்கனை தமிழச்சி அவ யாரு? வேலு நாச்சியார். அவங்களுடைய பெருமையில பேசுறோம். ஏன்னா நம்மகிட்ட வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கணும், ஆனா இல்ல, இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா இருக்கு. அதையெல்லாம் போக்கி நம்முடைய மாணவ செல்வங்கள் வருகின்ற காலகட்டத்தில் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தமிழன், நான் தமிழன், எனக்கு ஒரு திமிரு, எதுலையுமே நான் முன்னிலை நிற்கணும் அப்படின்ற உணர்வோடு இருந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்த வாழ் தமிழர்களுக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் எப்படி மாண்பு தமிழக முதல்வர் உற்ற உறுதுணையாக இருக்கின்றாரோ அது போல நீங்களும் வருகின்ற காலகட்டத்தில் பல துறையில் வளர்ந்து வாழ்ந்து நம்முடைய தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய திரு நம்முடைய திரு குமரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். கை தட்டுனது நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ரெண்டு விதம் கை தட்டுது, முடிச்சுக்கோ நல்லா இருந்ததுன்னு. இப்போ நீ எல்லாம் கை தட்டுது முடிச்சுக்கொள்வது எனக்கு தெரியும். சாப்பிட்ற நேரம் விட்றா எங்களை வெளியேன்னு. ஆனால் இப்போ தான் நான் பேச ஆரம்பிக்க போகிறேன். பேசலாமா சார்? காலத்தின் கட்டாயத்தை அறிந்தவன், புரிந்தவன், தெரிந்தவன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.